மக்களே, ஒரு வழியாக வாங்கல் வாங்கல்லேருந்து அந்த ஒரு பாலத்தில் தான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் பிடிக்குமா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து சிட்டி லைஃப் ஸ்டைல் பிடிக்குமா? மக்களே, இப்போது வந்து நான் சொன்னேன்ல, கரூர் பிரிவு ரோடு வந்துட்டோம். இது பார்க்குறானா இது பார்க்குறானா. ம் மகளே, இப்போ நம்ம கரூர் இன்டீரியர் வந்துட்டோம்.
ஆ முன்னாடியும் தெரிஞ்சிருக்கும்.
மக்களே, ஒரு வழியாக வாங்கல் வாங்கல்லேருந்து அந்த ஒரு பாலத்தில் தான் போயிட்டுருக்கோம். உண்மையிலே வேறு லெவலாக இருக்குங்க இடம், பயங்கரமாக இருக்குது. இருங்க நான் அப்படியே காட்டுறேன். பார்த்தீங்களா, வேறு மாதிரி நிறைய தென்னை மரம்லாம் போட்டு ஏற்கனவே வந்திருக்கோம். பட் சரி இப்போ கொஞ்சம் வீடியோ மாதிரி எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வேறு லெவலாக இருக்க இடம். என்ன பாலம் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, தட தடன்னு ஆடுது. எப்படி நல்லா தான் இருக்குது. நிறைய கார் போயிட்டு போயிட்டு வருதுங்க. எல்லாம் இப்படியே போய்க்கிறாங்க. ரோடு ஒழுங்காக இருக்கிறல, இந்த நாரடிக்கட்டும்ல. மக்களே பாருங்கள், எவ்வளோ தென்னை மரமாக இருக்குது கரூருக்குள்ளே. இந்த மாதிரி நான் ஏன்னா ஊருக்குள்ளே அப்படி இருக்காது, இந்த மாதிரி அவுட்ரு வந்தால் தான் நல்லாயிருக்கு. நல்லா கூலிங்காக இருக்குங்க. எவ்வளோ வெயில் அடிச்சது நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்களா தெரியும், எவ்வளோ வெயில், சரியான வெயில். ஆனால் இங்கே வந்தால் சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குங்க. கோப்பா பாளையம்
நர்சரி இருக்கு, செம்மையா இருக்கு இந்த நர்சரி.
இந்த இடத்துக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பச்சை பசேல்னு செழிப்பா.
ரோடு இருக்குது. என்னத்தடா பேசுறது, ஏதாச்சும் ஒரு மனுஷன் பேசுறது.
மக்களே, இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இப்போ நம்ம வாங்கல் தான் வந்திருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அந்த ரயில்வே ட்ராக் வந்து உங்களுக்கு வந்து கரூர் கரூர் டு நாமக்கல் அப்படியே சேலம் போகுது. ஆக்சுவலாக வாங்கலுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து மோகனூர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் வருது. அதுக்கு இடையில ஒரு காவேரி ஆறு ஓடுது. ஸோ அதுக்கு இப்போ தான் பாலம் போட்டிருக்காங்க, ரோட்வேஸ் வந்து இப்போ தான் போட்டிருந்தாங்க.
அதெல்லாம் சரியான கூட்டம் வரும்.
ஸோ அதனால தான் எல்லா வண்டியும் அப்படியே போயிட்டு போயிட்டு வருது. அது இல்லாமல் உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, உங்களுக்கு என்ஹெச் இருக்குது, ஹைவேஸ் இருக்குது, ஆனால் அதில் வந்து உங்களுக்கு டோல் இருக்குது. நாமக்கலுக்கு முன்னாடி ஒரு டோல் இருக்குது. வேற நீங்கள் இப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு டோலில் ரோடும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதனால தான் எல்லாம் என்ன பண்ணிடுறானுங்க, இப்படி போயிடுறாங்க. லாரி முத கூட எல்லாருமே இப்படி போயிடுறாங்க. அதுதான் அதில் ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அது இல்லாமல் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் போயிட்டு இருக்க ரோடு வந்து வாங்கல்லேருந்து அதே மாதிரி நான் சொன்னேன்ல என்ஹெச் ரோடு சொன்னேன்ல, அந்த ரோடு நேஷ்னல் ஹைவே செவன், அது நாமக்கல் கரூர் ரோடு. ஸோ அந்த ரோடு அப்படியும் போகலாம். நாங்கள் அதுக்கு தான் போயிட்டுருக்கோம், அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். அதனால தான் சரி இந்த ரூட்டு நல்லாயிருக்கும், மரம் செடி கொடிகள்லாம் இருக்கும். நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கோம் முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு கோவிட் டைமில் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக இந்த பக்கம் வரணும் வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. பட் இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. சரி ஓகே இங்கே ஒரு ட்ரிப்பை போட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
எவ்வளோ பெரிய எவ்வளோ பழைய bike.
ம் சரி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி. உங்களுக்கு வந்து வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் பிடிக்குமா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து சிட்டி லைஃப் ஸ்டைல் பிடிக்குமா? இல்லைன்னா அப்பப்போ சிட்டியில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வில்லேஜில் வந்து இருக்கணுமா அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு ஆசைகள் இருக்கா? கமெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு அப்படி தான், என்ன தான் நம்ம சிட்டியில் இருந்தாலும் அட்லீஸ்ட் வீக்கெண்ட்ஸு ஒரு டூ டேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து சில் பண்ணணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வீடு ஏதாச்சும் வாங்கி அங்கே வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும்னு எனக்கு எனக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குது. ஸோ உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் எந்த ஊரில் இருக்கீங்கிறத சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, உங்கள் ஊர் எந்த ஊர், இந்த மாதிரி நீங்களும் வயல்வெளி அந்த மாதிரி எல்லாம் இருக்கா, வீடு தோட்டம் துறவு அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும், அதனால தான் கேட்குறேன்.
பெரிய பழமா.
மண்மங்கள்னு போட்டிருக்கு பாருங்க. ஹைவேவாக தான் போயிட்டு இருந்தது, இப்போ தான் உங்களுக்கு வந்து ஃப்ளைஓவர் போடுறாங்க. ரொம்ப டிராஃபிக் ஆகுங்க, அதனால் வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஃப்ளைஓவர் போடுறாங்க. இது எப்போ கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஆறு மாதமாக கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ஹெச் செவன் வந்துட்டோம். இது வந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு. அதில் வந்து கரூர் வழியாக தான் இந்த ரோடு வந்து பாஸ் ஆகுது. ஆக்சுவலாக இந்த ரோட்டில் தான் நம்ம வந்து ஜாயிண்ட் ஆகிட்டோம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற டுவர்ட்ஸ் வந்து நம்ம கரூர் போயிட்டுருக்கோம். பின்னாடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம், நாமக்கல் அந்த மாதிரி போகும். மக்களே, இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரூர் இன்டீரியர் போகிறதுக்கான ரோடு. மேலே வந்து உங்களுக்கு அப்படியே மதுரை, திண்டுக்கல், அப்புறம் கன்னியாகுமரி அப்படி போயிடும். இப்போ கீழே வந்து நமக்கு கரூர் போகிற ரோடு. கரூர் இப்படியும் போகலாம், திருப்பியும் உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் அங்கே ஒன்று இருக்குது. இது வந்து இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க மேலே. ஏன்னா உங்களுக்கு வந்து இங்கேயும் பயங்கர டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோடு பாருங்க, நல்லா புதுசாக போட்டிருக்காங்க பாருங்க. நைட்டில் வந்தீங்கன்னா நல்லா லைட்டிங்காக இருக்குங்க. மக்களே, இப்போ வந்து நான் சொன்னேன்ல, கரூர் பிரிவு ரோடு வந்துட்டோம். அங்கே அங்கே தான் இருக்கோம். சு சும்மா நல்லா இருக்குது ரோடெல்லாம். சரி ஓகே, அதனால் இங்கே கொஞ்சம் நேரம் இருப்போமே, சும்மா ரிலாக்ஸ் பண்ணுவோமே அப்படின்னு வந்தோம். உங்களுக்கு நான் திருப்பி காட்டுறேன். இதில் லெஃப்ட்டு போகிறது தான் உங்களுக்கு வந்து இப்போது லெஃப்ட்டு போகுதா ரோடு, அது வந்து உங்களுக்கு கரூர் உள்ள. திருப்பியும் இந்த ரோடை வந்து நேராக அப்படியே போனோம்னா திருப்பி நம்ம பைபாஸ் ஏறிக்கலாம். இந்த ரோடும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வரும்போது பார்த்தீங்களா மண்மங்கலம், அங்கே அங்கே மண்மங்கலத்தில் போட்டுட்டு இருந்த மாதிரி தான் இங்கேயும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இதை பில்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து இப்போ தான் ப்ராக்ரஸில் இருக்குது.
நல்லா இருக்குங்க ரோடு, நல்லா போட்டிருக்கானுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது லெஃப்டில் தெரியுதா, ஒரு வழியாக வந்துட்டோம். இதுதான் வந்து நமக்கு கரூர் உள்ள இன்டீரியரு. இந்த அப்படியே பைபாஸ் போனோம்னா நம்ம திண்டுக்கல் மதுரை அப்படி போகலாம். நல்லா போட்டிருக்காங்க ரோடு, அருமையாக போட்டிருக்காங்க மக்களே. இப்போ வந்து அந்த ரோட்லேருந்து திருப்பி அப்படியே கண்டினியூ பண்ணி தான் போகிறோம். கரூரை வந்து நம்ம அந்த லெஃப்டில் போனால் பிரிவு ரோடு, சும்மா அப்படியே அதுலேருந்து கண்டினியூ பண்ணி நான் மெயின் கரூர் மெயின் என்ட்ரன்ஸ் காட்டுறேன், அது எங்கே இருக்குது அப்படின்னு.
ஏ வருவோம் வருவேன்.
இந்த பக்கம் தான்
நம்ம இன்னொரு ரோடு காமிக்க போகிறோம். இன்னொரு ரோடு காமிக்க போகிறோம்.
மக்களே. இதுதான் மெயின் கரூர் என்ட்ரி. உங்களுக்கு தெரியுதா போர்டு? இதுதான் மெயின் கரூர் என்ட்ரி. நம்ம லெஃப்ட் போனோம்னா கரூர், நேராக போனால் திண்டுக்கல், மதுரை, கன்னியாகுமரி போயிட்டே இருக்கலாம். இந்த லெஃப்ட் சைடில் தான் இப்போ நம்ம திரும்ப போகிறோம்.
கன்னியாகுமரி தான்.
இங்கிட்டு பார்க்குறானா இங்கிட்டு பார்க்குறானா மக்களே. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்க. வேற மாதிரி ரோடுங்க உங்களுக்கு. ஏன்னா இது வந்து கரூர் உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு கரூர் இன்டீரியரே போயிடும் இந்த ரோடு. கரெக்டாக இந்த பைபாஸ் இறங்கி யூட்டன் எடுத்து நம்ம வந்தோம்னா இந்த ரோடு நிறைய டெக்ஸ்டைல்ஸ்க்கு இந்த ரோடு லிங்க் ரோடாக நம்ம போட்டிருக்காங்க கரூரில்.
டிராஃபிக் இல்லாமல் வரலாம். மெயின்.
வேறு மாதிரி ரோடுங்க. நிறைய நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மெயினில் போனீங்கன்னா செம்ம டிராஃபிக் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் இல்லை, ரோடும் நல்லா போட்டிருப்பானுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு வர லாரி, லோடு வண்டி எல்லாமே இப்படி தான் உங்களுக்கு வரும் போகும் மக்களே. அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ரயில்வே ட்ராக்கு, அப்படியே ரயில்வே ட்ராக் வந்துடும். அதோட பேரலாகவே உங்களுக்கு இந்த ரோடுங்க. இந்த ரோடு இந்த ரயில்வே ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போகுது. நமக்கு ஆப்போசிட்டில் போனோம்னா கரூர். இப்போ கரூர் டுவர்ட்ஸ் தான் நம்ம போயிட்டுருக்கோம். பேக் சைடு போனோம்னா ஈரோடு. இது இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பேரலாகவே வரும்.
இது ஏதோ கொஞ்சம் பிளான் பண்ணி தாங்க பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் இதுக்காக தான் பண்ணியிருக்கானுங்க. கமர்ஷியலாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து இங்கே ட்ரெயின் ரயில்வே ட்ராக் மாதிரி போட்டு அப்படியே இங்கேயே கூட்ஸ் அந்த மாதிரி ஏற்றிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் புதுசாக நிறைய பண்ணிட்டு வராங்க பாருங்க.
தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா பணிகள் நடந்து கொண்டு
மகளே உங்களுக்கு மேலே ஒரு ரோடு தெரியுதா? இதுதான் உங்களுக்கு வந்து வெங்கமேடு வாங்கப்பாளையம். இப்போது அப்படியே நம்ம நாமக்கல் அப்படியே போகலாம். லெஃப்ட் சைடில் போனோம்னா நாங்கள் இந்த ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி தான் அந்த பக்கம் பைபாஸ் போய் வந்தோம். உங்களுக்கு நேராக கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா railway station, Karur railway station. அவங்களுக்கு தெரியுதான்னு தெரில.
காமிக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம கரூர் இன்டீரியருக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். அகலே இப்போ நம்ம கரூர் இன்டீரியர் வந்துட்டோம். இது வந்து மாரியம்மன் கோயில்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு மாரியம்மன் கோயில். நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக போனோம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம ஊர் பசுவிப்பாளையம் காந்திகிராமம்னு வரும். மகளே இந்த ரோடு பார்க்குறீங்களா? இந்த ரோடு வந்து எத்தனை தடவை போட்டாலும் உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். படு மோசமாக இருக்கும் இந்த ரோடு. பாவம் இவங்களே எத்தனை தடவை போட்டு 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 பார்த்துட்டானுங்க. ஆனால் அது இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு குழியாக இருக்கும் போலங்க. ஏன்னா ஓட்டை விழுந்துச்சுன்னா பெருசாக அதெல்லாம் பாதாளமாக ஓட்டை விழுகும். அதனால தான் இந்த ரோடு வந்து சம மோசமாக இருக்குது. ஆனால் இதுதான் மெயின் ரோடு உங்களுக்கு பசுவிப்பாளையம் க காந்திகிராமம் போகிறதுக்கு இதுவும் one of the main road தான்.
கரூர்.
கரூர் பின்னாடி போனால் கரூர். இப்போ நம்ம பசுவிப்பாளையம் போயிட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்து நேராக தெரியுதா? நேராக போனோம்னா நம்ம வந்து பசுவிப்பாளையம். இப்போ லெஃப்டில் தான் நம்ம வந்து வரும்போது போனோங்க. ஸோ இப்படி வந்துட்டோம். போயிட்டு ஒரு பெரிய சுத்தாக சுற்றிட்டு வந்துட்டோம். லெஃப்டில் போனால் நம்ம போன ரோடு வாங்கல் போகிற ரோடு. மக்களே இப்போ வந்து நம்ம லெஃப்டில் போனோம்னா நம்ம உங்களுக்கு தொழிற்பேட்டைன்னு ஒரு ஊர் வரும். அப்படியே புலியூர், அப்படியே திருச்சி போகலாம். இப்போ வந்து நம்ம ரைட்டில் தான் திரும்புகிறோம். ரைட்டில் திரும்பினோம்னா எங்கள் ஊர் அந்த காந்திகிராமம்லாம் போகலாம். அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டேக் கேர் மக்களே, பாய் பாய்.